ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சயின்ஸில் உரங்கள் பூச்சிக்கொல்லிகள்லேருந்து Tnpsc previous year என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். நைட்ரோலியம் என்று அழைக்கப்படும் உரம் எது அப்படின்னா கால்சியம் சயனமைடு. நைட்ரோலியம் என்று அழைக்கப்படும் உரம் கால்சியம் சயனமைடு. பின்வருவனவற்றுள் எது பூச்சிக்கொல்லி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துத்தநாக சல்ஃபைடு அப்படிங்கிறது வந்து பூச்சிக்கொல்லி இல்லை. துத்தநாக சல்ஃபைடு அப்படிங்கிறது என்ன? பூச்சிக்கொல்லி இல்லை. இல்லை துத்தநாக பாஸ்பைடு அப்படிங்கிறது என்னென்னா துத்தநாக பாஸ்பேட், ஆர்சனிக் அதெல்லாம் பார்த்தோன்னா எலிக்கொல்லிகள், எலிக்கொல்லி. அப்புறம் டிடிடி அப்படிங்கிறது எல்லாமே பூச்சிக்கொல்லி. பிஹெச்சி, டிடிடி, பிஹெச்சி, துத்தநாக பாஸ்பேடு இந்த மூணுமே என்னென்னா பூச்சிக்கொல்லிகள் தான். துத்தநாக சல்ஃபைடு அப்படிங்கிறது வந்து பூச்சிக்கொல்லி இல்லை. முதல் நிலை கழிவுநீர் சுத்திகரிப்பு மூலம் எத்தனை சதவீதம் திடக்கழிவுகள் மிதக்கும் திடப்பொருட்கள் நீக்கப்படுகின்றன அப்படின்னா ஐம்பது முதல் அறுபத்தி ஐந்து சதவீதம். முதல் நிலை கழிவுநீர் சுத்திகரிப்பு மூலம் எத்தனை சதவீதம் திடக்கழிவுகள் மிதக்கும் திடப்பொருட்கள் நீக்கப்படுகின்றன அப்படின்னா ஐம்பது முதல் அறுபத்தி ஐந்து சதவீதம். கீழ்கண்டவற்றுள் எது நைட்ரஜன் உரம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அம்மோனியம் நைட்ரேட் இது வந்து ஒரு நைட்ரஜன் உரம் தான். சிஏஎன் அப்படிங்கிறது நைட்ரஜன் உரம். யூரியா அப்படிங்கிறது ஒரு நைட்ரஜன் உரம் தான். ஜிப்சம் அப்படிங்கிறது வந்து நைட்ரஜன் உரம் இல்லை. ஜிப்சத்தினுடைய வாய்ப்பாடு என்ன அப்படின்னா C A S O four dot two H two O. இதில் வந்து நைட்ரஜனே வராது. வாய்ப்பாடில் பாருங்கள், சிஏஎஸ்ஓ ஃபோர் கால்சியம் தான் இருக்கும். Calcium sulphate dihydrate. ஜிப்சத்தை என்ன சொல்லுவோம்? Calcium sulphate dihydrate. இது வந்து ஒரு உரம் தான். ஜிப்சமும் ஒரு உரம் தான். ஆனால் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இதில் எது நைட்ரஜன் உரம் அல்லன்னு கேட்டிருக்காங்க. ஜிப்சம் அப்படிங்கிறது ஒரு உரம், அது கால்சியம் இருக்கக்கூடிய ஒரு உரம். ஆனால் வந்து அது வந்து என்ன இல்லைன்னா நைட்ரஜன் வந்து அதில் இல்லை. அதனோட வாய்ப்பாடுலேயே தெரியுது C A S O four dot two H two O, அதாவது கால்சியம் சல்ஃபேட் டைஹைட்ரேட். மீதி இருக்கிற மூணுமே பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து நைட்ரஜன் உரம். இதில் எதில் அதிகளவு யூரி நைட்ரஜன் இருக்குது அப்படின்னா யூரியாவில் வந்து அதிக அளவு நைட்ரஜன் இருக்குது. அம்மோனியம் சல்ஃபேட், சிஏஎன் மற்றும் யூரியா இந்த மூணுமே நைட்ரஜன் உரம். ஜிப்சம் அப்படிங்கிறது உரம், ஆனால் அது வந்து நைட்ரஜன் உரம் இல்லை. இதில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள் பயன்களில். ஜிப்சமும் என்னமாக தான் பயன்படுது அப்படின்னா உரமாக பயன்படுது, சிமெண்ட் தயாரிக்க பயன்படுது, பாரிஸ் சாந்து தயாரிக்கவும் பயன்படுது. ஜிப்சம் வந்து உரமாக பயன்படுது, சிமெண்ட் தயாரிக்க பயன்படுது மற்றும் பாரிஸ் சாந்து தயாரிக்கவும் பயன்படுது. இப்போ கீழ்காணும் பட்டியலில் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க பாருங்கள். யூரியா, யூரியாவில் எத்தனை பர்சன்டேஜ் நைட்ரஜன் இருக்குது? நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன் இருக்குது. அது மாதிரி அமோனியம் சல்ஃபேட்டில் வந்து இருபத்தோரு பர்சன்டேஜ் நைட்ரஜன் இருக்குது. பொட்டாசியம் நைட்ரேட்டில் பதிமூன்று பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன் இருக்குது. இந்த நைட்ரஜன் உரங்களில் பொது பொதுவாக என்ன இருக்காதுன்னா பாஸ்பரஸ் வந்து இருக்காது, ஜீரோ பர்சன்டேஜ் தான் இருக்கும். இப்போ யூரியாவில் வந்து நைட்ரஜன் வந்து நாற்பத்தாறு பர்சன்டேஜ் இருக்குது, ஆனால் பாஸ்பரஸ் வந்து ஜீரோ பர்சன்டேஜ். அதே மாதிரி அமோனியம் சல்ஃபேட்டில் வந்து இருபத்தோரு பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன் இருக்குது, ஆனால் பாஸ்பரஸ் வந்து ஜீரோ. பொட்டாசியம் நைட்ரேட்லையும் அதே மாதிரி தான் பாஸ்பரஸ் வந்து ஜீரோ. இதில் எது மெயின் மெயினாக இருக்கும் அப்படின்னா நைட்ரஜன் உரங்கள் இது எல்லாமே urea, ammonium sulphate, potassium nitrate இதெல்லாமே என்ன உரங்கள் அப்படின்னா நைட்ரஜன் சார்ந்த உரங்கள், நைட்ரஜன் தான் இருக்கும். அதுமாதிரி சூப்பர் பாஸ்பேட்டில் பாருங்கள், சூப்பர் பாஸ்பேட்டில் நைட்ரஜன் கிடையாது, பாஸ்பேட்டுன்னே வருது பின்னாடி. அதனால் அது வந்து பாஸ்பரஸ் தான் அதில் இருக்கும். எட்டுலேருந்து ஒம்பது பர்சன்டேஜ் வந்து சூப்பர் பாஸ்பேட்டில் வந்து பாஸ்பரஸ், அது வந்து பாஸ்பரஸ் உரம்.
ஹேபர் முறையில் அமோனியா தயாரித்தலில் அதிகபட்ச விளைச்சல் என்ன எவ்வளோ அப்படின்னா முப்பத்தி ஏழு சதவீதம். ஹேபர் முறையில் அமோனியா தயாரித்தலில் அதிகபட்ச விளைச்சல் வந்து முப்பத்தி ஏழு சதவீதம். பின்வருவனவற்றுள் எது உயிரி உரம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லிண்டேன் அப்படிங்கிறது வந்து உயிரி உரம் கிடையாது. அனாஃபினா, நாஸ்டாக், ரைசோபியம் இந்த மூணுமே பார்த்தோம்னா உயிரி உரம். உயிரி உரங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா உயிருள்ள இதிலிருந்து பெறக்கூடிய உரங்கள் தான் உயிரி உரங்கள். லிண்டேன் அப்படிங்கிறது உயிருள்ளவற்றிலிருந்து பெறக்கூடிய உரம் கிடையாது, அது வந்து ஒரு செயற்கை உரம். இதில் எதெல்லாம் உயிரி உரம்? அனஃபினா, நாஸ்டாக் மற்றும் ரைசோபியம். உயிரி உரங்கள் அப்படின்னா என்ன? உயிர் உள்ளவற்றிலிருந்து பெறப்படக்கூடிய உரங்களை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், உயிரி உரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். உயிரி உரங்களின் ஆதாரம் பார்த்தோன்னா பாக்டீரியா மற்றும் நீலப்பசும் பாசி, அதாவது சைனோ பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகள், இதுலேருந்து தான் என்ன பண்ணுவாங்க, அந்த உயிரி உரங்கள் வந்து பெறுவாங்க. உயிரி உரங்கள் மீண்டும் புதுப்பிக்கத்தக்க வகையில் மேலும் மாசுபடுத்தாத தாவர ஊட்டப் பொருட்கள் ஆகும். இவை மண்ணின் தன்மையினை மேம்படுத்தும். ரைசோபியம், சைனோ பாக்டீரியாவான அனாஃபினா மற்றும் நாஸ்டாக் போன்றவை பொதுவான உயிரி உரங்கள் ஆகும். ரைசோபியம், சைனோ பாக்டீரியாவான அனாஃபினா மற்றும் நாஸ்டாக் இதுதான் உயிரி உரங்கள். இது இதனுடைய ஆதாரம் என்ன அப்படின்னா பாக்டீரியா மற்றும் நீலப்பசும்பாசி, நீலப்பசும்பாசினா சைனோ பாக்டீரியா, பூஞ்சைகள், இதுலேருந்து தான் அந்த உயிரி உரங்கள் வந்து பெறப்படுது. பொதுவாக உயிரி உரங்கள் அப்படின்னா என்னென்னா உயிருள்ள பொருட்களிலிருந்து பெறக்கூடியதான் அந்த உயிரி உரங்கள். நம்ம கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இதில் எது உயிரி உரம் அல்லன்னு கேட்டிருக்காங்க. லிண்டேன், லிண்டேன்ங்கிறது வந்து உயிரி உரம் அல்ல. அடுத்த கொஸ்டின் வந்து பின்வரும் வேதிப்பொருட்களில் எவையெல்லாம் எலிக்கொல்லியாக பயன்படுகிறது? துத்தநாக phosphide, sodium fluoro acetate, thallium phosphate இந்த மூணுமே எலிக்கொல்லி. டைதயோ கார்பமேட் அப்படிங்கிறது எலிக்கொல்லி இல்லை. இதில் எதெல்லாம் வந்து எலிக்கொல்லின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு இந்த மூணுமே வந்து என்ன அப்படின்னா எலிக்கொல்லி. துத்தநாக phosphide, sodium fluoro acetate, thallium sulphate இந்த மூணுமே வந்து எலிக்கொல்லி. டைதயோ கார்பமேட் அப்படிங்கிறது வராது, எலிக்கொல்லி கிடையாது. நமக்கு எலிக்கொல்லிகளை பார்த்தோன்னா இன்னொன்று வரும், ஆர்சனிக் அப்படிங்கிறது ஒரு எலிக்கொல்லி. துத்தநாக பாஸ்பேட், ஆர்சனிக் அப்படிங்கிறது ஒரு எலி எலிக்கொல்லி. துத்தநாக பாஸ்பேட், ஆர்சனிக் இல்லாமல் வேறு என்ன இருக்குது? சோடியம் ஃப்ளூரோ அசிட்டேட் மற்றும் தாலியம் சல்ஃபேட் இதுவுமே வந்து எலிக்கொல்லி. அடுத்து டிடிடியின் வேதிப்பெயர் என்ன அப்படின்னா dichloro diphenyl trichloro me ethane, ethane அப்படின்னு முடியும். Dichloro diphenyl trichloro ethane. இந்த உரங்கள் பூச்சிக்கொல்லிகளை பார்த்தோன்னா இந்த டிடிடி தான் வந்து அதிகமாக கேட்கக்கூடிய கொஸ்டின். டிடிடியினுடைய வேதிப்பெயர் என்ன அப்படின்னா டைக்ளோரோ டைஃபீனைல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன். அடுத்து இந்தியன் சால்ட் பீட்டர் என்பது என்ன அப்படின்னா potassium nitrate K N O three. Indian saltpetre என்பது என்ன அப்படின்னா potassium nitrate K N O three. அடுத்து கீழ்கண்டவற்றில் கிருமி நாசினி மருந்து எது அப்படின்னா இந்த டிடிடி. டிடிடி அப்படின்னா அது வந்து ஒரு கிருமி நாசினி. கீழ்கண்டவற்றில் கிருமி நாசினி மருந்து எது அப்படின்னா டிடிடி.
கீழ்கண்டவற்றுள் எது பூச்சிக்கொல்லி மருந்து அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாலத்தியான், பாரதயான், டயாஜினான் இது எல்லாமே வந்து பூச்சிக்கொல்லி. ஐசோஃப்ரின் அப்படிங்கிறது வந்து பூச்சிக்கொல்லி கிடையாது. ஐசோஃப்ரின் அப்படிங்கிறது பூச்சிக்கொல்லி அல்ல. கீழ்கண்டவற்றில் எது பூச்சிக்கொல்லி மருந்து அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐசோஃப்ரின் அப்படிங்கிறது பூச்சிக்கொல்லி கிடையாது. அப்போ எதெல்லாம் பூச்சிக்கொல்லினா மாலத்தியான், பாரத்தியான், டயாஜினான் டயாஜினான் இந்த மூணுமே வந்து பூச்சிக்கொல்லி. மண் பற்றிய படிப்பிற்கு என்ன பெயர் அப்படின்னா பெடாலஜி. மண் பற்றிய படிப்பிற்கு என்ன பெயர்? பெடாலஜி. அடுத்து சூப்பர் பாஸ்பேட் லைம் என் என்ற உரத்தில் இருப்பது என்ன அப்படின்னா C A H two P O four twice. C A H two P O four அதாவது சூப்பர் பாஸ்பேட் லைம் என்ற உரத்தில் இருப்பது C A H two P O four twice. வளம் மற்றும் வீரியமான மண்ணின் பிஹெச் பார்த்தோம் அப்படின்னா வளமான மற்றும் வீரியமான மண்ணின் பிஹெச் வந்து ஆறு முதல் ஏழு. வளம் மற்றும் வீரியமான மண்ணின் பிஹெச் வந்து ஆறு முதல் ஏழு. அடுத்து பொதுவாக பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லிக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா டிடிடி தான். டைக்ளோரோ டைஃபீனைல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன். பொதுவாக பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லிக்கு எடுத்துக்காட்டு டைக்ளோரோ டைஃபீனைல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன். இப்போ பூச்சிக்கொல்லிகள் மற்றும் உரங்கள் அதை பற்றி பார்க்கலாம். கனிம உரங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா மண்ணில் இயற்கையாக கிடைக்கும் கனிம பொருட்களை கொண்டு தொழிற்சாலைகளில் வேதி மாற்றத்துக்கு உட்படுத்தி தயாரிக்கப்படும் உரங்கள் தான் கனிம உரங்கள். அதாவது மண்ணில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய கனிம பொருட்களை கொண்டு வேதி மாற்றத்துக்கு உட்படுத்தி தொழிற்சாலைகளில் தயாரிக்கக்கூடிய உரங்கள். எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா urea, super phosphate, ammonium sulphate மற்றும் பொட்டாசியம் நைட்ரேட். இதெல்லாம் பார்த்தோன்னா கனிம உரங்கள். கனிம உரங்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா urea, super phosphate, ammonium sulphate மற்றும் பொட்டாசியம் நைட்ரேட். இப்போ இதில் உரங்கள் பார்க்குறோம். இதில் வந்து நைட்ரஜன் உரங்கள், நைட்ரஜன் சார்ந்த உரங்கள் எதெல்லாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா urea, ammonium sulphate, potassium nitrate. இது மூணு தான் வந்து நமக்கு என்ன உரங்கள்னா நைட்ரஜன் சார்ந்த உரங்கள். என்ன அப்படின்னா அதில் பர்சன்டேஜ் வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். யூரியாவில் வந்து நாற்பத்தாறு பர்சன்டேஜ் நைட்ரஜன் இருக்குது, அமோனியம் சல்ஃபேட்டில் வந்து இருபத்தோரு பர்சன்டேஜ் நைட்ரஜன் இருக்குது, பொட்டாசியம் நைட்ரேட்டில் வந்து பதிமூணு பர்சன்டேஜ் நைட்ரஜன் இருக்குது. இதில் அதிக அளவு நைட்ரஜன் எதில் இருக்குது? யூரியாவில் தான் இருக்குது. இரு நாற்பத்தாறு பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன் இருக்குது. நைட்ரஜன் உரங்களிலவே அதிக அளவு நைட்ரஜன் இருக்கக்கூடிய உரம் எது அப்படின்னா யூரியா. சூப்பர் பாஸ்பேட் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா சூப்பர் பாஸ்பேட் வந்து நான் அது வந்து பாஸ்பரஸ் உரம். சூப்பர் பாஸ்பேட் அப்படிங்கிறது பாஸ்பரஸ் உரம். அடுத்து பூச்சிக்கொல்லிகள் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். பூச்சிகளை கொல்ல பயன்படும் வேதிப்பொருட்களை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா பூச்சிக்கொல்லிகள். டிடிடி, டிடிடி அப்படின்னா என்ன? டைக்ளோரோ டைஃபீனைல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன். அதேமாதிரி மாலத்தியான். இந்த ரெண்டுமே என்னென்னா பூச்சிக்கொல்லிகள், பூச்சிகளை கொல்ல கொல்றதுக்காக பயன்படக்கூடிய ஒரு வேதிப்பொருள். பூஞ்சை கொல்லி, பூஞ்சை கொல்லி அப்படின்னா என்னென்னா பூஞ்சைகளை அழிக்க உதவும் வேதிப்பொருட்கள் தான் பூஞ்சை கொல்லிகள். ஃபோட்டாக்ஸ் கலவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோட்டாக்ஸ் கலவை. பூஞ்சை கொல்லிகள் அப்படின்னா என்ன? பூஞ்சைகளை அழிக்கிறதுக்கு உதவக்கூடிய வேதிப்பொருட்கள் பூஞ்சை கொல்லிகள். இது கூட கேட்பாங்க, பூஞ்சை கொல்லி இதில் எது அப்படின்னு கேட்பாங்க. ஃபோட்டாஸ் கல ஃபோட்டாக்ஸ் கலவை. அடுத்து பூச்சி பூச்சி தீங்குயிரினை கட்டுப்படுத்தும் முறைகள் பார்க்குறோம். இப்போ வந்து மண்ணில் பூச்சிக்கொல்லிகளை கலப்பதன் மூலம் வேர்களை தாக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். வேர்களை தாக்கக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்த எது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா குளோரோபைரிபாஸ். வேர்கள் இருக்குல்ல, வேர்களை தாக்கி அதன் மூலமாக என்னாகும், நோய்களை பரப்பக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பூச்சிக்கொல்லி என்ன அப்படின்னா குளோரோபைரிபாஸ். தண்டு மற்றும் இலைகளை கடிக்கும் மற்றும் துளைக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பூச்சிக்கொல்லிகளை தெளிப்பாங்க. அதாவது தண்டு இலைகள் மேலே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பூச்சிக்கொல்லிகளை வந்து தண்ணியில் கலந்து என்ன பண்ணுவாங்க, மேலே தெளிப்பாங்க. அது என்ன பூச்சிக்கொல்லினா மாலத்தியான், லிண்டேன் மற்றும் தயோடோன். மாலத்தியான், லிண்டேன் மற்றும் தயோடோன் இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா தண்டு மற்றும் இலைகளை துளைக்கக்கூடிய பூச்சிகளுக்கு என்ன பண்ணுவாங்க, தண்ணியில் கலந்து என்ன பண்ணுவாங்க, அந்த இலைகள் மற்றும் தண்டுகள் மேலே தெளிப்பாங்க. அது எது அப்படின்னா மாலத்தியான், லிண்டேன் மற்றும் தயோடோன். இந்த மா வேர்களை தாக்கக்கூடிய பூச்சிகளுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மண்ணில் அந்த பூ பூச்சிக்கொல்லியை வந்து கலந்துருவாங்க. மண்ணில் பூச்சிக்கொல்லியை கலக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த வேர்களை தாக்கக்கூடிய பூச்சிகள் வந்து அழிந்துவிடும். அதுக்கு பயன்படுத்தக்கூடியது வந்து குளோரோபைரிபாஸ். இலைகள் தண்டுகளை துளைக்கக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்த வந்து து என்ன பண்ணுவாங்க, அதை தெளிக்கிறது. அது என்னென்னா மாலத்தியான், லிண்டேன், தயோடோன். அடுத்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளை எப்படி கட்டுப்படுத்துகிறாங்க அப்படின்னா டைமீத்தோயேட் மற்றும் மெட்டாசிஸ்டாக்ஸ். சாறு உறிஞ்சும் பூச்சிகளை பூச்சிக்கொல்லிகளை தெளிப்பதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். அது எப்படி, என்ன பூச்சிக்கொல்லி அப்படின்னா டைமீத்தோயேட் மற்றும் மெட்டாசிஸ்டாக்ஸ். அடுத்து செயற்கை உரங்கள் நம்ம பார்க்குறோம். நைட்ரஜன் உரங்கள் எதெல்லாம் அப்படின்னா urea, ammonium sulphate, ammonium nitrate. Nitrogen உரங்கள் எதெல்லாம், urea, nitrogen sulphate sorry ammonium sulphate, ammonium nitrate. இது வந்து. அடுத்து பாஸ்பரஸ் உரங்கள். பாஸ்பரஸ் உரங்களில் என்ன சத்துக்கள் அதிகம் இருக்கும் அப்படின்னா கனிச்சத்து. கனிச்சத்து வந்து அதிகம் இருக்கும். தனி சூப்பர் பாஸ்பேட், ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்னு சொல்லுவாங்க. அதாவது மும்மைய சூப்பர் பாஸ்பேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாஸ்பரஸ் உரங்கள். அடுத்து பொட்டாசியம் உரங்கள். அந்த பேர்லேயே அந்த இது வந்துடும். நமக்கு நைட்ரஜன் உரங்கள் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது யூரியா வந்து நைட்ரஜன் உரங்கள் வரும். இது மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுட்டா போதும். யூரியா அந்த அமோனியான்னு வரக்கூடியது எல்லாமே, இப்போ அமோனியானா நம்ம வாய்ப்பாடு என்ன எழுதுவோம், N H three N H four தானே போடுவோம். அமோனியாவில் என்ன இருக்குது, கண்டிப்பாக நைட்ரஜன் இருக்கும். மற்ற உரங்கள் வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நைட்ரஜன் உரங்கள் மட்டும் நம்ம வந்து அதை ஞாபகம் வச்சுருக்கணும். யூரியா வந்து நைட்ரஜன் உரம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி அமோனியம் சல்ஃபேட், அமோனியம் நைட்ரேட், அமோனியானாலே நமக்கு N H three N H four அந்த ஃபார்ம்லாம் வந்துடும். அப்போ என்ஹெச் இருக்குது, என் வந்து இருக்குது, என்னங்கிறது என்னது நைட்ரஜன். அப்போ அதை கண்டுபிடிச்சிருவோம். நைட்ரஜன் உரங்களில் தான் யூரியா வரும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுட்டா மீதி எல்லாமே ஈஸி தான். பாஸ்பரஸ் உரங்கள் வந்து தனி super phosphate, triple super phosphate, அதாவது மும்மைய சூப்பர் பாஸ்பேட். அது பொட்டாசியம் உரங்கள்லாம் பொட்டாசியம் நைட்ரேட், பொட்டாசியம் குளோரைடு, பொட்டாசியங்கிறது வந்துடும். பொட்டாசியம் உரங்களில் என்ன அதிகம் இருக்குன்னா சாம்பல் சத்து அதிகம் இருக்கும். பாஸ்பரஸ் உரங்களில் வந்து கனிச்சத்து வந்து இருக்கும். கலப்பு உரங்கள்னால் ரெண்டுமே கலந்து மிக்ஸ் ஆகிருக்கும். நைட்ரோ பாஸ்பேட், இதில் நைட்ரஜனும் இருக்குது பாஸ்பரஸ் இருக்குது. அப்போ நைட்ரோ பாஸ்பேட். அமோனியம் பாஸ்பேட், இதில் அமோனியாவும் இருக்குது பாஸ்பேட் இருக்குது. Di ammonium phosphate, di ammonium phosphate அப்படின்னா என்ன, டிஏபி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் அமோனியமும் இருக்குது பாஸ்பேட்டும் இருக்குது. அதாவது இது வந்து கலப்பு உரம், கலப்பு உரங்கள் அப்படிங்கிறது சொல்லுவாங்க.
அடுத்தது விவசாயத்துறையில் அந்த உரங்கள், இதனுடைய பூச்சிக்கொல்லிகளினுடைய பயன்பாடுகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். போட்டாக்ஸ் கலவை அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த போட்டோ கலவை எதுக்கு பயன்படுது? பூஞ்சை கொல்லின்னு பார்த்தோம். அந்த பூஞ்சை கொல்லி போட்டாக்ஸ் கலவை அப்படின்னா என்ன அப்படின்னா காப்பர் சல்ஃபேட்டும் சுண்ணாம்பு நீரும் கலந்த கலவை தான் போட்டாக்ஸ் கலவை. ஒருவேளை இது கூட கேட்கலாம், போட்டாக்ஸ் கலவையில் என்னெல்லாம் கலந்துருக்கும் அப்படின்னா காப்பர் சல்ஃபேட் ப்ளஸ் சுண்ணாம்பு நீர், இது கலந்த கலவை தான் போட்டாக்ஸ் கலவை. இது வந்து பூச்சி பூச்சிக்கொல்லியாக பயன்படுகிறது, முக்கியமாக பூஞ்சை கொல்லியாக பயன்படுது. அடுத்து ammonium chloride, ammonium sulphate, calcium super phosphate இதெல்லாம் என்னது? உரங்களாக பயன்படுது. Ammonium chloride, ammonium sulphate, calcium super phosphate இதெல்லாம் உரங்கள். அடுத்து என்பிகே உரங்கள் சொல்லுவோம்ல, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். இது வந்து என்ன? அமோனியம். இந்த உரங்கள்ல என்னெல்லாம் இருக்குது? Ammonium nitrate, ammonium sulphate, ammonium phosphate, potassium chloride உப்புக்கள் இதெல்லாம் வந்து இந்த என்பிகே உரங்கள்ல இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா பூஞ்சை கொல்லியாக பயன்படுது. காப்பர் சல்ஃபேட் உப்பு இருக்குல்ல, காப்பர் சல்ஃபேட் ஏற்கனவே போட்டாக்ஸ் கலவையில் என்ன யூஸ் பண்ணுறோம்? காப்பர் சல்ஃபேட் தான் யூஸ் பண்ணுறோம். அந்த காப்பர் சல்ஃபேட் வந்து எதா யூஸ், அந்த உப்பு வந்து பூஞ்சை கொல்லியாக பயன்படுது. பூஞ்சை கொல்லியாக எது பயன்படுது? காப்பர் சல்ஃபேட் உப்பு வந்து பூஞ்சை கொல்லியாக பயன்படுது. அடுத்து நைட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நைட்டர் அப்படிங்கிறது என்னென்னா பொட்டாசியம் நைட்ரேட், அது வந்து ஒரு உரமாக பயன்படுது. நைட்டர் வந்து நமக்கு பொட்டாசியம் நைட்ரேட்னா நம்ம உரம்னு தெரியும். ஆனால் நைட்டர் வந்து எதா பயன்படுதுன்னு கேட்டாங்கன்னா அது வந்து ஒரு உரமாக பயன்படுது. நைட்டர் அப்படின்னா என்ன அப்படின்னா பொட்டாசியம் நைட்ரேட், இது வந்து ஒரு உரமாக பயன்படுது.